வாங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வந்து ஒரு அவல் வந்து சிகப்பு அவல் வச்சு ஒரு ஸ்வீட் செய்யலாம், சத்தானது. அதுக்கு வந்து நான் அந்த அவல் எடுத்த கப்பில் ஒரு கப்பு வெல்லம் சீவி எடுத்திருக்கேன். உருண்டை வெல்லத்தை சீவி இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தட்டி கூட மிக்சியில் லேசாக போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு அரை கப் தண்ணி விட்டு, 2 கப் தண்ணி விட்டு அந்த வெல்லத்தை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு கப் வெல்லத்துக்கு 2 கப்பு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பாகு பதம்லாம் வர வேண்டாம், நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கரைஞ்சி கொதிச்சா போதும். இப்போ வந்து அவல் வந்து ஒரு 1/4 கிலோ, அதாவது இதில் வந்து 2.5 கப்பு இருந்தது ஃபுல்லாக. 200 கிராம் அவல், அது பாக்கெட் அவல், சிகப்பு அவல். அதை ஃபுல்லாகவே நான் எடுத்துக்கிட்டேன். அதை நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு 2 கப்பு, ஒரு 1/4 கப்பு தான் இருந்துச்சு, அதனால் அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். அதில் போட்டுட்டு மண்ணெல்லாம் இருந்தால் சலிச்சு எடுத்துக்கோங்க. இதில் சுத்தமாக தான் இருந்துச்சு, அதனால் நான் அப்படியே எடுத்திருக்கேன். எடுத்துக்கிட்டு ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். நல்லா பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் வந்து பாதாம் முந்திரியெல்லாம் கொஞ்சம் பொடி பண்ணி மெலிசாக கட் பண்ணி வறுத்து எடுத்துக்கிட்டேன் நான். கொஞ்சம் திராட்சையும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நெய் சூடான உடனே வறுத்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அவல் ரொம்ப நல்லது உடம்புக்கு. குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரப்போ சாயங்காலம் ஈவினிங் டைமில் கொடுக்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். அவ்வளோதான். நல்லா காஞ்ச உடனே திராட்சையை போட்டுட்டு அது லேசாக பொரிஞ்சு வந்தோடனே அப்படியே எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம்.
அந்த நெய்யிலேயே இப்போ அந்த அவல் எடுத்தோம்ல, 200 கிராம் அவல், அதை ஃபுல்லாக அதில் சேர்த்துக்கலாம். அதை ஒரு கப்பில் அளந்துக்கோங்க. அளந்துக்கிட்டு ஒரு கப்பு அந்த எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதில் ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாம். நல்லா வெள்ளையாக கொஞ்சம் பொரிஞ்சு பொரிஞ்சு வரும் பாருங்கள். அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நேரம் வறுத்துக்கலாம். நல்லா நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்காவது சிம்மில் வச்சு வருங்க. ஹையில் வச்சு குறைச்சி ஹையில் வச்சு குறைச்சி அப்படி வறுத்துக்கோங்க. கருக விட்டுறாதீங்க. பாருங்கள், கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக வருது பாருங்கள். அந்த மாதிரி சாஃப்டாக உடையிற மாதிரி கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். ஹையில் வைங்க, அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க, சிம்மில் வைங்க. அப்படியே வச்சு வறுத்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரமாக வறுத்துடலாம். ஆனால் ஒரு 5 நிமிஷத்துக்காவது அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பொரிச்சிட்டு கொஞ்சம் விட்டு விட்டு அப்படியே இது மாதிரி விட்டு விட்டு பொரிச்சுக்கோங்க. ஹைலே விட்டிங்கன்னா கருகிடும், பார்த்துக்கோங்க, பக்கத்துலேயே இருந்து செய்யணும். இப்போ வந்து தேங்காய் ஒரு சின்ன மூடி எடுத்து அதை பல்ஸில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இல்லை திருவி கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதையும் இதில் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம். அப்போ இதை நம்ம மறுநாள் காலையில் வச்சு சாப்பிட்டாலும் இந்த தேங்காய் லைட்டாக வறுக்கிறனால கெட்டு போகாது. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறப்ப கூட சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸ் கூட கொடுத்துடலாம். அதனால் நான் ஈவினிங் செஞ்சது மறுநாள் தான் சாப்பிட்டாங்க நிறையா. அதனால் பாருங்கள், அது மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காயும் அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வறுத்துருங்க. தேங்காயும் வெல்லமும் சேர்க்குறப்பவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அந்த வெல்லத்தை வடிகட்டி அதில் சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைச்சி கொதிக்க வச்சோம்னா அந்த தண்ணி எடுத்து ஃபுல்லாக சேர்த்துருங்க. ஒரு கப் வெல்லத்துக்கு 2 கப்பு தண்ணி விட்டு கொதிக்க வச்சோம்ல, அதை இப்போது நல்லா அதில் சேர்த்து அப்படியே அது வத்துற வரைக்கும் நல்லா கிளறி விடலாம். நல்லா வேகட்டும்.
ஒரு 3 நிமிஷம் ஆகும். அவ்வளோதான், 10 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே நல்ல டேஸ்ட்டான சத்தான ஸ்நாக்ஸ் இது. யார் வேணாலும் சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்ஸாக இருக்கவங்களும் சாப்பிட்லாம். கொஞ்சம் ஏலக்காய் பொடி, நான் வந்து சுகர் சேர்த்து ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கேன், அதனால் வெள்ளையாக இருக்குது. அதையும் போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ அந்த பாகு தண்ணி ஃபுல்லாக அவலேருந்து நல்லா இழுத்துருச்சு. இன்னொரு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். கொஞ்ச நேரம் மூடி வச்சு எடுக்கலாம். பாருங்கள் எப்படி சூப்பராக வந்துடுச்சு. எப்படி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். பரட்டி விட்டு இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பாதாம் முந்திரி எல்லாம் வறுத்து வச்சோம்ல, திராட்சை எல்லாம், அதை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து பரட்டி விட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கும். இந்த 200 கிராம் அவல் நல்லா ஒரு 5 பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸ்வீட்டாக சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா உடனே நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.